வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் அதனுடைய 15வது அதிகாரம் அதனுடைய 26வது வசனத்தை வாசிக்கலாம்.
நீ உன் தேவனாகிய யாவின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்களை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய யா என்றார்.
நானே உன் பரிகாரியாகிய யா என்றார். இந்த வசனத்தின்படி நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு, சத்தத்தை கேளுன்ட்டாரு. அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். இப்போ நமக்கு ஏதோ வியாதி வராத இருக்கிறது தான் இந்த செய்தி அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. அதுக்கு அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். இந்த வசனத்தை அப்படியே நீங்க ஆர்சி பைபிள்ல பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி முடிக்கும்னா, நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்றார் அப்படின்னு முடிக்கும். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர். இங்க பரிகாரி, அங்க குணமாக்கும் ஆண்டவர். அப்படியே எபிரேய பைபிளுக்கு போயிட்டீங்கன்னா நானே யாவா ரஃபே அப்படின்னு முடிக்கும். யாவா ரஃபே அப்படின்னு முடிக்கும். இந்த யாவே ரஃபே அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். யாவே ரஃபே, குணமாக்கக்கூடிய தேவனை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடியவர்கள் குணம் என்பது நீங்க ஏதோ நினைக்கிற போல வியாதியிலிருந்து குணம் கொடுப்பார் அப்படின்னு இல்லை. எல்லாத்துக்கும் குணம் தேவைப்படுது. ஆத்மாவுக்கும் ஒரு குணம் தேவைப்படுது இல்லையா? ஆவிக்கும் குணமாக்குதல் தேவைப்படுது, சரீரத்துக்கும் குணமாக்குதல் தேவைப்படுது. ஆனா பெரும்பாலும் சபையில் வரக்கூடியவர்கள் இந்த சரீரத்தில் வரக்கூடிய நோயிலிருந்து குணம் கிடைக்கணும் தான் நீங்க வாரீங்களே தவிர ஆத்மாவுக்கு ஒரு குணம் கிடைக்கணும், ஆவிக்கு ஒரு குணம் கிடைக்கணும் நம்ம வாரதில்லை. ஆனால் தேவன் இந்த மூன்றையுமே குணப்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்ம சில நேரத்துடைய ஆவியில சரி இருக்காது. சிலருடைய ஆவி அசுத்த ஆவிகளினால் வழி நடத்தப்படுகிறதாக இருக்கும். சிலருடைய ஆத்மா சரி இருக்காது, அந்த ஆத்மாவுல பாவம் ஒட்டி கொண்டு இருக்கும். சிலருடைய சரீரமும் சரி இருக்காது. இவை அனைத்து நிமித்தமாக சரீரத்தில் என்ன செய்யும்? பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும், வியாதிகள் வந்துகிட்டு இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி வியாதி என்பது வேற எங்கிருந்தோ கொண்டு வரப்படுவதில்லை. மருந்து என்பது நம்ப வைக்கப்படுது. இதுதான் மருந்து என்று சொல்லி விசுவாசிக்க வைக்கப்படுகிறது. அதை நம்புகிற போது உங்களுக்கு சில விஷயம் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு நோயாளியாக இருங்க, ஒரு டாக்டர்கிட்ட போங்க.
டாக்டர் சொல்றாரு, மருந்து எதுவுமே எழுதலை, ஏன்னா மருந்து போட்டால் உடலுக்கு பாதிப்புப்பா, நீ என்ன பண்ண, நல்லா சூடு தண்ணி குடி, ஜலதோஷம் சரியாயிரும்ட்டார். என்ன பண்ணுவோம்? இவன் எல்லாம் டாக்டர் இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு டாக்டர் போவோம். அப்போ ஏதாவது ஒரு மருந்தை எழுதி உங்க கையில் கொடுத்தா, ஒருவேளை அவன் எழுதின மருந்து சீட்டு மாறி போய் இன்னொரு மருந்து சீட்டுக்கு மருந்தை கொடுத்தா கூட உங்களுக்கு குணமாயிரும். ஏன்? ஏதோ ஒன்று கையில் கொடுக்கப்பட்டுச்சு, நான் நம்புனேன், அதை போட்டேன், அவ்வளோதான். அப்போ இங்கே மருத்துவரை சார்ந்ததல்ல விடுதலை, உங்களுடைய விசுவாசத்தை சார்ந்தது தான் விடுதலை. சிலர்லாம் மனக்குறைவோடு நீங்கள் எங்கே போனாலும் திருப்தி இருக்காது. மனக்குறைவோடு எங்கே போனாலுமே அங்கே திருப்தி இருக்காது. மனப்பூர்வமாக போனீங்கன்னா அந்த வேலை என்ன செஞ்சிருவாங்க, முடிஞ்சிடும். அப்போ இது மனம் சார்ந்த விஷயம். உங்களுடைய உடலாக இருந்தாலும் சரி, ஆத்மாவாக இருந்தாலும் சரி, ஆவியாக இருந்தாலும் சரி, அது குணமாக்கப்படுவது என்பது அது மனம் சார்ந்த விஷயமா இருக்கும். ஒரு பேஷண்ட் எங்கள் அண்ணன் ஹேண்டில் பண்ணும்போது நான் அவரை பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த லேடி வந்து கூப்பிடுது, எப்படியாவது வந்துருங்க அப்படின்னு. அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிகிட்டு இருக்கும்போது நான் முடிச்சுட்டு சொல்கிறேன், பாருங்க, ஒரு அளவுக்கு தான் திமிரெல்லாம் காமிக்கணும். அவன் கூப்பிடுறாங்கன்னா வாரேன்னு சொல்லி பழகணும். நம்ம சும்மா உட்காந்துட்டு வரமாட்டேன்னு இவ்வளவு இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்த பதில் என்ன வந்துச்சுன்னா, அவன் ஏன் அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தா அவன் கோபத்தில் என்னையே திட்டுறான் அப்படின்னு வருது. என்ன ரீசன்னா, சிலர்லாம் அந்த படுத்த படுக்கை ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அவர்கள் எழும்பி நடக்கணும்னு முதல்ல யாருன்னு தீர்மானிக்கணும்? படுத்திருக்கிறவன் தீர்மானிக்கணும் இல்லையா? மருத்துவர் தீர்மானிச்சா அந்த கதை நடக்காது. முதல்ல படுத்திருக்கவன் தீர்மானிக்கணும், நான் எழும்பணும் நடக்கணும் அப்படின்ட்டு. என்னட்டெல்லாம் வந்துக்கிட்டு நான் வந்து இப்போ எப்படி நம்ம எப்படி ஆசைப்படுறோம்னா, ஜனங்களுக்கெல்லாம் இப்போ வந்து அறுவை சிகிச்சை மூலமாக எதை அகற்றுறாங்க? கொழுப்பு அகற்றுறாங்க. தெரியுமா உங்களுக்கு? ஒரு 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 உடல் பருமமான ஒரு நபரை திடீர்னு அப்படியே உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா அப்படியே லீனாக வந்துடலாம். அப்படிலாம் இப்போ ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனால் இது அறுவை சிகிச்சையின் ஊடாக மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை சூழலில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் மாற்றிக்கிட்டீங்கன்னா, உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், இல்லை எக்ஸசைஸாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று மூலமாக அதை மாற்றிட முடியும். அப்போ ரெண்டு வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படுது. நீங்களா செய்கிற ஒரு விஷயத்தினாலும் அதை செஞ்சிட முடியும், அடுத்தவன் வெட்டியும் செஞ்சிட முடியும். அப்படித்தானே? இப்போ நிறைய பேர் இங்கே இருக்குது எப்படின்னா, உங்களுக்கு விடுதலை வேணும்னா அது ஒரு பாஸ்டரோ இல்லை தேவனோ உங்களை வெட்டி வெட்டி உண்டாக்க வேண்டியதாக இருக்கு. 10 அடி அடிச்சு அப்புறம் தேவ சமூகத்தில் போய் ஒப்புரவாகி அந்த விடுதலையை பெற வேண்டியதா இருக்கு. தேவன் என்ன விரும்புறாருன்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ விடுதலையை பெறாத, தினம் தினம் உன்னுடைய வாழ்க்கையில வேத வாசிப்பின் மூலமாக ஜெபத்தின் மூலமாக நீ விடுதலையை பெற்றுக்கொள் அப்படிங்கிறார். ஆனா நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, அப்படிலாம் இல்லை, நான் வாழ்றது போலதான் வாழுவேன், அப்படிதானே, நான் சாப்பிட்றது போலதான் சாப்பிடுவேன். அவர் வந்து என்னுடைய இன்ஸ்டியூட்ல படிச்ச ஒரு பையன், அந்த பையனை நீங்க பார்த்தீங்கன்னா என்ன 10 ஆக்கி வச்சீங்கன்னா அவர் வருவார், என்னை 10 மடங்கு ஆக்கி வச்சீங்கன்னா அவர் வருவார். நான் அதை சும்மா எல்லாம் சொல்லலை, அப்படிதான் வருவார். இப்ப அந்த நபர்கிட்ட நானே சொல்லியிருக்கேன் பல முறை, தம்பி எக்ஸசைஸ் பண்றான்னு. நான் எக்ஸசைஸ்லாம் என்னன்னே பார்த்ததில்லை, ஆனால் அவருடைய உடல் அமைப்பை பார்த்து நானே சொல்லியிருக்கேன், தம்பி வயசு கம்மியா இருக்கு, ஆனா இந்த உடலுக்கு நீ என்ன பண்ணு, ஏதாவது எக்ஸசைஸ் பண்றா அப்படின்னு சொல்லி 5 வருஷம் ஆச்சு. அவர் அப்படிதான் இருந்தார். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு அவன் ஜிம் கோச்சா இருக்கான். அவன் எங்க போயிடுறான், ஒவ்வொரு காம்படிஷன் போய் ஜெயித்துட்டு வந்துடுறான். உடல் கட்டமைப்பா வச்சிருக்கான். அவனுடைய உடலை பார்க்கும்போது எங்கடா போச்சு கிலோ கணக்கில் இருந்ததுன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஆச்சரியமாச்சு. இதை மருந்தோ மாத்திரையோ பண்ணல, அவனுடைய முயற்சி அதை பண்ணிச்சு. அவன் என்ன பண்ணான், போய் எக்ஸசைஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி என்ன கடந்த நாட்கள் என்ன பார்க்க வருகிற போது யாரா இவன்னு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நான் இது எதுக்காக சொல்றேன்னா, இதை எதன் மூலமாக தான் மாற்ற முடிஞ்சிச்சு, அவன் தீர்மானிச்சனால தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சுச்சு. நம்முடைய வாழ்க்கையில மட்டும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பாஸ்டர் தீர்மானிச்சுட்டா, தேவன் தீர்மானிச்சுட்டா என் வாழ்க்கை மாறிடும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சுமை மாறணும்னா, அது எந்த விதமான சுமையா இருந்தாலும் சரி, அது மாறணும்னா முதல்ல யார் நினைக்கணும், நம்ம நினைக்கணும். இப்போ மாற்றங்கிறது முதல்ல எங்கேருந்து உருவாகணும், நம்மிடத்திலிருந்து உருவாகணும். எத்தனை பேர் இங்க வந்தவங்க தேவ சமூகத்தில் உண்மையாகவே நான் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு வந்திருப்போம்? அவங்கவுங்க மனசுக்கு தெரியும். அப்போ இங்க அங்கிருந்தே சரி பண்ண வேண்டிய தேவை இருக்கு. எங்க இருந்து? ஏன்னா பலருடைய மன எண்ணங்களும் ஓட்டங்களும் எப்படி இருக்கும்னா, நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், எப்படி சமாளிப்பேன், நாளைய தினத்தை எதிர்கொள்வதே இங்க மிகப்பெரிய பாடாகி போயிருது. நாளைக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணுமே, நாளைக்கு இந்த பிரச்சனை வரப்போகுதே, நாளைக்கு இந்த விஷயத்தை நடத்தணுமே அப்படின்னு எல்லாருடைய வாழ்க்கையும் நாளையை குறித்து ஓட ஆரம்பிச்சுட்டே தவிர யாரும் இன்னும் பரலோக ராஜ்யத்தை குறித்து ஓட ஆரம்பிக்கல. பரலோக ராஜ்யத்தை குறித்து நினைக்கிறவங்க ஓட மாட்டீங்க, முதல்ல நிதானமா நிப்பீங்க இல்லையா? காத்திருப்பதன் ஊடாக மட்டும்தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள முடியும். முதல்ல அந்த காத்திருப்பு நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரணும்னா முதல்ல ஒரு நிதானம் தேவை. உலகமே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஆனால் நோவா மட்டும் பேழையை கட்டி கொண்டிருந்தான். எல்லாரும் காலையில் எழும்பி வேலைக்கு போகும்போது இவன் உட்கார்ந்து பேழையை கட்டிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட கேட்கப்படுகிற போது எதுக்குடா இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது என் தேவன் சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது அவனை பார்த்து சிரிச்சான். ஏன்னா ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா என்னைக்கு நடக்குதுன்னு தெரியணும், அப்படித்தானே? உன் தேவன் சொன்னாரு சரி, எப்ப மழை வரும்? அதுக்கு யார்கிட்ட பதில் இல்லை? நோவாவிட்ட பதில் இல்லை. என்னைக்கு மழை வரும்னு சொல்றதுக்கு அவன்கிட்ட பதில் இல்லை. எப்படி அந்த மழை இருக்கும்னு சொல்றது அவன்கிட்ட பதில் இல்லை. ஆனால் அவனுக்கு ஒண்ணு தெரியும், சொன்னது தேவன், ஒரு நாள் மழை வரும், அவ்வளவுதான். அவன் அந்த இடத்துல அந்த பேழையை கட்டிக்கொண்டே இருந்தான். உலகத்தின் பார்வையில் அவன் ஒரு பைத்தியக்காரன் தான், ஆனால் தேவனுடைய பார்வையில் அவன் புத்திசாலியாக இருந்தான்.
அவன் பேழையை கட்டி கொண்டிருந்தான். அவன் நிதானமா இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில எது தேவை என்பதை அவன் அறிஞ்சான். ஒரு நாள் இந்த உலகம் அழியும், அன்னைக்கு என் தேவன் இந்த பேழையின் மூலமாக என்னை பாதுகாப்பார். அப்ப அவன் அதுக்கு தான் ஆயத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். நம்ம என்ன நினைக்கிறோம், காலையில கிளம்பி வேலைக்கு போயிட்டு பரலோக ராஜ்யம் போயிடலான்ட்டு. அதுக்காக நாளைக்கு சொல்லிடக்கூடாது, பாஸ்டர் பையன் வந்து சொன்னா வேலைக்கெல்லாம் போகாதுங்கன்னு சாப்பாடு இவனா தருவான் அப்படி கேட்டுறக்கூடாது. இல்லை அப்படிதானே? டெய்லி பார்சல் வீட்டுக்கு நீ அனுப்பிடுவாப்பா, எங்க வீட்டில் எப்படி சோறு பொங்குறது? தேவ சமூகத்தில் எது முதன்மையானது? சோறு தின்னிட்டா 1000 வருஷம் வாழ்ந்துருவீங்க நம்பிக்கிறீங்களா? சாவே வராதுன்னு நம்புறீங்களா? தேவனுடைய திட்டங்களை எல்லாம் மாற்றி அமைச்சிடலாம் நம்புறீங்களா? அந்த அடுக்களையிலிருந்து அதிகபட்சம் அரிசியை சோறாக மாற்றிட முடியுமே தவிர வாழ்க்கையை மாற்ற முடியாது. அப்படிதான், அவ்வளவுதான் பண்ண முடியும் நம்மளால. இப்ப வாழ்க்கை மாறணும், தேவ சமூகத்துக்கு போகணும்னா இங்க ஆத்மாவுல ஆவியில ஒரு குணமாக்குதல் தேவைப்படுது. எல்லாரும் பிணியாளியா தான் வந்திருக்கோம், சரீர ரீதியாவோ ஆவியின் ரீதியாகவோ ஆத்மாவின் ரீதியாகவோ. அப்ப அது யாரு தேவைப்படுறாருன்னா யாவே ரஃபா என்பவர் நமக்கு தேவைப்படுகிறார். இப்ப யாவாகிய தேவன் ரஃபாவாக நம்முடைய வாழ்க்கையில அவர் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர் குணமாக்குகிறவராக நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும்னா முதல்ல அவருடைய கிரியைகள் எப்படி இருந்தது நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்க அவர் ரஃபாவாக இருந்தார்? இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்கள் எங்க இருந்தாங்க? எகிப்தில் அடிமைப்பட்டிருந்தார்கள். எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த ஜனத்தை ஒரு தேவ மனுஷனை அனுப்புகிறார். மோசேயை அனுப்பிட்டு சொல்றாரு, இவங்களெல்லாம் விடுவிச்சு தேவ சமூகத்தில் வழி நடத்தி வா அப்படின்ட்டு. விடுதலைன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்ததுன்னா, ஒரு அடிமைத்தன வாழ்க்கை என்ன இருந்திருக்கும்? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை இருந்திருக்கும் இல்லையா? அவன் தன்னை குறித்தும் தன்னுடைய குடும்பத்தை குறித்தும் சிந்தித்துக் கொண்டிருந்திருப்பான். அவன் தன்னுடைய வாழ்க்கையில எது தேவையோ அதன் பின்னதாக போயிட்டு இருந்திருப்பான். பணமோ உணவோ ஏதோ ஒரு பின்னதாக தான் அவனுடைய மிகப்பெரிய ஒரு கோலா இருந்திருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை மாதிரி இருந்துச்சு. அப்படிதான் எகிப்து. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு வேலை முறை, அதன் ஊடாக ஏதோ ஒன்றை ஆதாயப்படுத்தி கொண்டு அதுதான் வாழ்க்கைன்னு நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு வாழ்க்கை. எப்ப தேவ மனுஷன் வந்தாரோ அந்த வாழ்க்கையை விட்டு முதல்ல வெளியே கொண்டு வந்தார். அந்த வாழ்க்கை உலகத்தை சார்ந்ததாக இல்லாமல் தேவனை சார்ந்ததாக மாற்றினார். எப்படி? தேவனை பார்க்க போலாம் வாங்கன்னு கூப்பிட்டார். இப்ப தேவனை பார்க்க போலாம் வாங்கன்னு கூப்பிடுகிற போது அந்த ஜனங்கள் மோசேயை நம்பி என்ன பண்ணாங்க? பின்னாடி போயாச்சு. இங்க நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், இப்ப எல்லாருமே நம்ம தேவனை பார்க்க தான் வந்திருக்கோம். நிறைய பேர் நினைக்கிறோம் எகிப்திலிருந்து கிளம்பிட்டாலே தேவன் ஆசீர்வாதத்தை கொடுத்துருவாருன்னு நினைக்கிறோம். கையில பைபிளை தூக்கிட்டாலே. இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, நீங்க ஒரு 2-3 வருஷம் ஒரு சபையில் சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க பாஸ்டர் ஆயிடுறீங்க. எப்படின்னே தெரிய மாட்டேங்குது.
வெள்ளையும் வெள்ளையும் போட்டு மீசையை எடுத்துட்டா பாஸ்டர்னு நம்பப்படுது. பைபிள்ல 4 விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா பாஸ்டர்னு நம்பப்படுது. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அல்ல தேவனுடைய ஊழியம். ஏதோ உன்னை ரட்சிக்கிறார் விடுவிக்கிறார்னு சொல்லிட்டு போறது அல்ல ஊழியம். ஊழியம் செய்வது என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன் நம்ம மட்டும் ஓடனா போதாது, கூட சேர்ந்து ஒரு கூட்டத்தை என்ன பண்ணணும், தேவ சமூகத்தில் சேர்ப்பது. இப்போ ஊழியத்தில் கையை வச்சுட்டு திரும்பியும் பார்க்கக்கூடாது. இப்போ ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த நபர்கள் எல்லாம் ஊழியம் செய்யணும். ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்கெல்லாம் ஊழியம் செய்யணும். செய்யலைனாலும் சிக்கலாக போயிடும். ஏன்னா ஒரு முறை நீங்கள் தேவ சமூகத்தில் மனம் பதறியோ ஏதோ ஒரு விஷயத்தினூடாக நான் ஊழியம் செய்வேன்ப்பா அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா என் தேவனுடைய கண்ணு மற்றவங்களை பார்ப்பதை விட உங்களை ஸ்பெஷலா பார்க்கும். அப்ப பார்க்கிற போது என் தேவன் பார்ப்பார், அவர் நோட் பண்ணிட்டே இருப்பார், இதுல ஏதாவது ஒண்ணு ஊழியமா இருக்கான்ட்டு. வாழ்க்கையில காலையில எழும்பி ராத்திரி முடிகிறதுக்குள்ளாடி ஏதாவது ஒண்ணு ஊழியத்தின் பங்கா இருக்கான்னு பார்ப்பார். இப்ப நம்ம நம்மளையே சிந்திச்சு பார்க்கணும். தேவன் என்னை தினம் தினம் பார்க்கிற போது எந்த செயல் தேவனுக்கு பிரியமானதா இருந்துரும்? வாயின் வார்த்தையா, கண்ணின் காட்சியா, இல்ல கேட்கக்கூடிய சொற்களா, இல்ல சிந்திக்கக்கூடிய சிந்தனையா, செய்யக்கூடிய வேலைகளா அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எதுவுமே தேவனுக்கு பிரியமா இல்லைன்னா நீங்க சபைக்கு வந்தும் தேவ சமூகத்துல இல்ல. அப்ப தேவன் உங்களை விடுவிக்க மாட்டார், தேவன் உங்களை குணமாக்க மாட்டார். வெறுமனே எகிப்திலிருந்து நான் கிளம்பிட்டேன் அப்படின்னீங்கன்னா, எகிப்திலிருந்து கிளம்பின எல்லாருக்கும் ரட்சிப்பு இல்லை, எல்லாரும் கானான் தேசத்துக்குள்ளாடி பிரவேசிக்கவும் இல்லை.